திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தோமானால் ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான், பேச மாட்டான், ஒரு ஆள் கூட பேச மாட்டான். சில பேர் நல்ல ஆள்னு சொன்னாலும் சொல்லுவான், திருமாவளவன் இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு, வெரி குட், சபாஷ். அவங்களோட நோக்கம் என்னவென்றால் அந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கு யாரையாவது ஒருவரை சீண்டி ஆத்திரமூட்டி திமுகவுக்கு எதிராக செயல்பட வைத்து வெளியேற வைப்பது அல்லது வெளியேற்ற வைப்பது. உங்களுக்கு புரிகிறதா? இதுதான் அரசியல். நீங்க எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல கண்டபடி பேசக்கூடாது, எழுதக்கூடாது, உணர்ச்சி வயப்படக்கூடாது. தேர்தல் நெருங்க நெருங்க கவனமாக இருக்க வேண்டும்.
திருமா அவர்களுடைய அடுத்த கதறல் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் அவ்வளவுதான் போல, திருமாவளவன் மாத்தி மாத்தி கதறதே ஒரு பெரிய வேலையா வச்சுட்டு சுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி பல விதமான விஷயங்கள் திருமாவளவன் மேல வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில என்ன தீபிகா புதுசா என்ன கதறினாரு, இப்ப ரீசெண்டா நிறைய சொன்னி, அதுல ஏதாவது புதுசா இருக்கான்னு கேட்டீங்கன்னா புதுசா இருக்குது. வாங்க பாக்கலாம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத ஃபுல்லா டீகோட் பண்றேன். மிஸ் பண்ணிடாம லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ that full video என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிய வரும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. அப்பப்போ இருக்கிற சிறுத்தை குட்டிகள், அதாவது விசிகாவில இருக்கிற ஒரு ஒரு நபர்களையும் கூப்பிட்டு வச்சு இங்க பாருங்க இப்படி இருக்கணும், இங்க பாருங்க நம்ம அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான ஒரு உண்மையை நம்ம பேசிதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல திருமாவளவன் அவர்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. அண்ட் ரீசெண்ட் டேஸ்ல அந்த ஒரு ரோடு ஆக்சிடென்ட் அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சு, நம்ம பார்த்திருந்தோம். ஆஹ் நீதிம நீதிமன்றத்துக்கு முன்னாடி அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறும் போது என் தலைவன் முன்னாடி பைக் ஓட்டுறதுக்கு யாருக்கு திராணி இருக்கு, அவன் ஓட்டனா அவனை நாங்க அடிச்சோம், முறைச்சோம், அடிச்சோம் அப்படின்னு இந்த விவாதங்கள் நிறைய இடத்துல நம்ம பேசியாச்சு. திரும்ப திரும்ப அதை மென்ஷன் பண்ணி பேசி புண்ணியம் இல்லையோ அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனாலும் அதனுடன் கோர்வையோட தான் பல விஷயங்கள் வருது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில பேச வேண்டிய சூழ்நிலையும் இருக்கு. இந்த நேரத்துல இப்போ திருமாவளவன் அவர்கள் அந்த நேரத்துல ஒண்ணு சொல்லியிருந்தாரு, இங்க பாருங்க நம்ம வந்து சனாதன தர்மத்தை எதிர்க்கும் எதிர்க்கணும், அவங்களால மட்டும்தான் இந்த அளவுக்கு நம்ம பிரச்சனையை சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ள அரசியல் களத்துக்குள்ள என்னென்னவோ பிரச்சனைகளை கொண்டு வரணும் அப்படிங்கறதுல எல்லாரும் செய்யக்கூடிய சூழ்ச்சியா பல விஷயங்கள் இருக்கும். ஆனா நம்ம எந்த இடத்துலயும் எதுக்காகவும் இடம் கொடுத்துடவே கூடாது, ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்ம புரிஞ்சுக்குதா புரிஞ்சுதா என்ன நடக்குதுன்னு புரியுதா அப்படின்னு சொல்லி அவ்வளவு லெசன்ஸ் அப்படிங்கிறது எடுத்திருந்தாரு. சரி ஓகே, அடுத்த லெசன் இவரது என்னவா இருக்கும் அப்படின்னா ஆஹ் திரும்பவும் வந்து ஒரு ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி, ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் இருக்கும், நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். ஆஹ் என்னுடைய உடன் பிறப்புகளே, என்னுடைய சொந்தங்களே, உங்களுக்கு எல்லாம் புரியுதா? ஊடகங்கள் என்ன பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? என்ன இப்ப விஜய் அவர்கள் வந்து ஒரு புதுசா கட்சி தொடங்கிட்டாராமா, என்கிட்ட இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் கழுண்டு கழுண்டு அங்க போய் சேர்ந்துக்கிறீங்களா, அந்த மாதிரி போறீங்களா என்ன? போயிட மாட்டீங்க. அப்படி போறீங்கன்னா நீங்கெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத நபர்கள் நீங்களாம், நீங்கெல்லாம் வந்து வேஸ்ட், நீங்களாம் நீங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு பொறுப்பற்றவர்கள், உங்களுக்கு கொள்கை அப்படின்னா என்னன்னு தெரியாத இளைஞர்களாதான் நபர்களாதான் நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நீங்க போனீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் ஃபீல் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்கோர்ஸ் அந்த விஷயம் மூலமா புரிய வர்றது என்னன்னா, அப்ப விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து கழுண்டு மக்கள் நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமா திரண்டு திரண்டு நம்ம தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பயணம் செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திற்கு விடையாக தான் நம்ம பார்த்தோம். சரி, அந்த நேரத்துல அங்க ஒரு கதறல் அப்படிங்கிறது என்னவா இருந்துச்சுன்னா, ப்ளீஸ் நீங்க போயிடாதீங்க, விஜய் கட்சிக்கு போறேன் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க, போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இது வந்து ரெண்டாவதுங்க. அடுத்து இன்னைக்கு என்ன தீபிகா புதுசா சொல்லணும்னு சொன்னீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, மெயின் பிக்சர் பாருங்களேன். திமுகவை விட்டு வெளியே வந்தால் ஒரு பய கூட சீண்ட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திருமா அவர்கள் சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோவை பாருங்க.
விட்டு வெளியே வந்தோமானால் ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான்.
திமுக கூட்டணிக்குள்ள இருக்கும் போதே ரொம்ப சிறப்பான மரியாதையா அவருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, ஆப்வியஸா கிடையாது. அந்த ரெண்டு சீட்டு மூணு சீட்டு நாலு சீட்டு இந்த எலெக்ஷன் கொஞ்சம் அதிகமா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இந்த நாலு தொகுதிகளை வாங்குறதுக்குள்ள ரெண்டு தொகுதிகளை வாங்குறதுக்குள்ள நாக்கு தள்ளி போயிரும்ன்றதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. எல்லாத்தையும் தாண்டி நான் தான் பெருசு, நான் வந்து என்ன சொன்னாரு அவர், ஆளுநர் ஆகிறதுக்கு கூட எனக்கு தகுதி இருக்கு, அந்த நாற்காலி எங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்தது. ஆனா இன்றைய தேதிக்கு இவரு தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட போனாவே பெட்டரா இருக்குமோ, ஏன்னா திமுகவா இல்ல இவர் வந்து உண்மையாவே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவரா அப்படிங்கிற அளவுக்கு மாறிடுச்சு. சோ திராவிடம் திராவிடம் அந்த கொள்கை அப்படின்னு சொல்லி அந்த கட்சி திமுக கட்சி நிறைய பேசலாம். கொள்கை அப்படிங்கிறது இப்போ திமுக மாதிரியே இவங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இவங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக, என்னுடைய மக்களுக்காக, எஸ்சிக்காக எஸ்டிக்காக அப்படின்னு குரல் கொடுக்கிற இந்த நபர் இந்த ஒரு நான்கரை நாலரை வருஷத்துக்கு மேல ஆயும் மக்களுக்காக என்ன பண்ணிருக்கிறாரு, என்ன செய்திருக்கிறாரு? நிறைய இடங்கள்ல அவமானமும் அவங்களுக்கு வந்திருக்கு. இந்த கம்பியை திருடிட்டு போயிடாதீங்க, அதுக்கெல்லாம் நான் தான் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்ற வார்த்தைகளும், அண்ட் கூடவே இருக்கிற திமுகவிலேயே இருக்கிற நிறைய அமைச்சர்கள் ஓசி பஸ் இந்த கேஸ்ட் இருக்கிறவங்க தான் அதை யூஸ் பண்றாங்க, எஸ்சி தானே அப்படின்னு கேட்கிற வார்த்தைகள், இந்த மாதிரி கூட இருக்கும் சில நபர்கள் அவங்களுமே சேர்ந்து பேசும்போது எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம இருக்கிறாரோ திருமாவளவன் அப்படின்ற ஒரு ஆதங்கம் பல பேருக்கும் இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு அவர் சொல்ற விஷயம், நம்மள எப்படியாவது கட்சியில இருந்து எடுத்துடணும், விளக்க வச்சிடணும், இல்ல விளக்கிடணும், எப்படியாவது உங்க கட்சியை விட்டு போயிடணும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. சோ திமுகவை விட்டு வெளியே வந்தா ஒரு பையன் சீண்ட மாட்டான் அப்படின்ற ஒரு வார்த்தையை எல்லாரும் புடிச்சிட்டாங்க. அப்போ உங்களுக்கே தெரியுது, திமுக விட்டு நீங்க வெளில வந்துட்டீங்கன்னா ஒருத்தவங்களும் உங்களை சீண்ட மாட்டாங்கன்னு புரியுது. அப்படியா அப்படிங்கிற கேள்வி போகுது. பட் அதை அப்படி எடுத்துக்க கூடாது. திருமாவளவன் அவர்கள் அவர் வந்து உண்மையாவே ஒரு நல்ல கட்சி தலைவர் தான். இப்ப திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி. இன்னைக்கு அவங்க இல்ல, எடுத்துட்டு வந்து திமுக வந்து ஆஹ் அவங்களை இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு இழப்பு அப்படிங்கிறது உண்மையாவே ஆப்வியஸா நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயம் தான். இப்ப இவர் அப்படியே கெழுண்டு போய் தமிழக வெற்றி கழகத்தை கூட சேர்ந்தாருன்னா நல்ல டெபாசிட் கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு கிடைக்கும் இல்லையா? இன்னைக்கு இவருக்கு துணை முதலமைச்சர் சீட் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா விசிகா தலைவருக்கு கண்டிப்பா கிடையாது. இதுவே விஜய் அவர்கள் கூட நான் முன்னாடியே போய் இணையறேங்க, நான் அவங்க கூட வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரு, போய் சேர்றாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் முதலமைச்சரா என்றோ ஒரு காலத்துல வராருனாலும் இவரை துணை முதலமைச்சரா கண்டிப்பா நிக்க வைப்பாரு. அவர் ஆளுமை அவருக்கு அங்க நிக்கும். இங்கே வந்து நடக்குமான்னு கேட்டீங்கன்னா சும்மா வாய்ப்பே கிடையாது. நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பியை கையில வச்சுக்கிட்டு இவரு நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்க முடியும். ஆனா நிறைய விஷயங்கள் கொஞ்சம் அகேன்ஸ்டா தான் போயிட்டு இருக்கு. பெருசா வந்து மக்களுக்காக நிறைய விஷயங்கள் அவர் செய்யறது இல்ல.
திமுகவுக்காக மட்டும்தான் உழைக்கிறாரு, ஆனா மக்களுக்காக உழைக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை அதிகமா எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் வைக்கிறாங்க. குறிப்பா விசிகாவினர் சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு நபர்களும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. திமுக விட்டுட்டு வெளியே வந்தா என்ன நிலைமை அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. அவருக்கான ஒரு டெபாசிட் அப்படிங்கிறது கண்டிப்பா ஆப்வியஸா கிடைக்கும். அவருக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம அப்படின்லாம் இல்ல. ஆனா நான் வெளில விட்டு வந்துட்டா ஒரு பையன் சீண்ட மாட்டான்னு சொன்ன விஷயங்கள் தான் இன்னைக்கு ஃபேமஸா போகுது. எலெக்ஷன் டைம்ல கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது இதை பார்க்கும்போது எல்லாருமே சொல்றது விசிகா முன்னாடி இருந்த வேலை, அவங்க பார்த்த வேலை, அவங்களுக்கான டெபாசிட் எல்லாமே டோட்டலா வேற. ஆனா இன்னைக்கு சுச்சுவேஷன்ல டோட்டலா இவருக்கு எல்லாமே அகேன்ஸ்டா திரும்ப இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இவரு இன்னும் கொஞ்சம் ஒழுங்கா ஒரு ஆறு மாச காலம் வேலை பார்த்தாருன்னா ஓரளவு சஃபிஷியன்டா அவருடைய கவுண்ட்ஸை மெயின்டைன் பண்ண முடியும். இல்ல நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா இன்றைக்கான ஒரு கருத்து கணிப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூன்றாவது நிலைக்கு தள்ளப்பட்ட நிலைமையில தான் இப்ப விசிகா இருக்கு. அதை ஒரு முன்னிலையில எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இன்னும் உழைக்கணும் அப்படிங்கிறது இருக்குங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்கியதுனால டிஜிபி ஆபீஸ்க்கு முன்னாடியே சம்பவம் செய்ததுனால அவருக்கான ஒரு பிளாக் மார்க் அப்படிங்கிறது குவிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கும் சூழ்நிலையில அவர் இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது கூட கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸஸ் நிறைய இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம், சூப்பரா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, பஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க முடிஞ்சது. ஆனா இதே இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பஸ் எங்களுக்கு இல்லைங்க, எங்களுடைய மக்களுடைய வரி பணத்தை புடுங்கிக்கிட்டு பஸ் எல்லாம் ஒழுங்கா கொடுத்தா என்ன, நாங்க ஊருக்கு போனோம், சொந்த ஊருக்கு போனோம், நாங்க எவ்வளவு சந்தோஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எங்களால போக முடியல, இது எல்லாமே அரசாங்கம் கரெக்டா கவனிச்சு செயல்பட்டிருக்கணும், அவங்க ஏன் அதெல்லாம் தவற விட்டாங்க, ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல மக்கள் அங்க கதறும் காட்சிகளை பார்க்க முடிஞ்சுது.
ஏறி பார்த்துட்டேன் நானு. எல்லாமே புக்கிங்ன்றாங்க. நாங்க எந்த பஸ்ல போறது? ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு நாங்க டாக்ஸ் கட்டணும், வரி கட்டணும், எல்லாம் கட்டணும். எங்க காசு எடுத்துக்கிட்டு எல்லாமே பண்ணுவாங்களாம். வாங்க சார். நான்.
ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஏன், எதுக்கு? அதுக்கு பதிலு அதை செட் பண்ணதுக்கு பஸ்ஸஸை வாங்கி விட்டு இருந்திருக்கலாமே. எங்க அதிகமா மக்கள் தொகை இங்க இருக்கிறாங்க, சென்னையில அவங்களுடைய பேசிக்கான ஊர்ல எங்க இருந்து வராங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும்போது எல்லாரும் ஓரளவுக்கு இந்தந்த ஊர்களுக்கு அதிகமா டிராவல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி போன வருடங்களுடைய கணக்கெல்லாம் எடுத்து பார்க்கும்போது நார்மலா தெரிய போகுது. அதுக்கேற்றது போல பஸ்ஸஸ்னுடைய குவாலிட்டிஸ் அண்ட் குவான்டிட்டிஸை ஏத்திருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்குமே. Most of all booking booking அப்படின்னு சொன்னா நாங்க எப்படிங்க டிராவல் பண்றதுன்றதுதான் மக்கள் கேட்கிற ஒரு கேள்வி. ஆடல் பாடல் நிகழ்ச்சியை உட்காந்து பார்த்துட்டு நம்ம நாளைக்கு ஊருக்கு போலான்னு யாருமே நினைக்க போறது இல்ல. பஸ் கிடைச்சா ஓடிடலாம், நம்ம வீட்டுக்கு போகலாம், சந்தோஷமா குடும்பத்து கூட இருக்கலாம் அப்படின்றதான் நினைக்க போறாங்க. ஆனா அந்த நேரத்துல ஆடல் பாடல் ஓகே, ஒருவேளை நாளைக்கு காலையில தான்ப்பா பஸ்ன்னு சொல்றவங்களுக்கு சந்தோஷம், இல்லாதவங்க என்னங்க பண்ணுவாங்க? நிறைய பேர் டென்ஷன் கொதிச்சிட்டு இருக்காங்க. இதுல வேற நாலாயிரம் கோடி எங்கேன்ற ஒரு கேள்வி திமுகவுக்கு ஒரு பெரிய இடியை இறக்குது. காரணம் இடி இடிக்கிறது தான். மழை அப்படிங்கிறது சென்னையில எல்லாம் பொழந்து கட்டுதான், போட்டு வெளு வெளுன்னு வெளுக்குதான். இதுல வேளச்சேரி பகுதிகளில் குடிக்கிற தண்ணியிலேயே வந்து கழிவு நீரும் சேர்ந்து வருது. இதுல மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஏங்க வடிகால் அமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்க, என்னென்னவோ பேசுனீங்க, நாலாயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்குனீங்க, எங்கெங்க அந்த பணம், என்னதாங்க நீங்க எங்களுக்கு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தை நோக்கி கேட்கும்போது நான் பாத்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. இது கூட எண்பத்தி எட்டாயிரம் குடும்பங்களுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் தீபாவளி பரிசுகளை தூக்கி வழங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கூடுதல் செய்திகளையும் பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் இதுக்கு மேல இன்னும் என்னெல்லாம் நியூ அப்டேட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். மிஸ் பண்ணிடாம லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்று உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.